ஹலோ வெஸ், இப்போ நம்ம போகிறது Against The Sun படத்தை பற்றி தான் அந்த நம்ம போகிறோம். இந்த படம் வேறு லெவலாக இருந்திருக்கும். அதுவும் முதலாம் உலகப் போரில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஆரம்பிக்குது இந்த கதை. முதலாம் உலகப் போரில் ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும் சண்டை நடக்கிற இந்த நேரத்தில் தான் ஜப்பான் கப்பலில் வந்து பாம்பு போடுறதுக்காக ஃப்ளைட்டை வந்து அனுப்புகிறாங்க, போர் விமானம். அந்த போர் விமானத்தில் மூணு பேர் பயணிக்கிறாங்க. போயிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் நேரம் கழிச்சு திடீர்னு தொழில்நுட்ப கோளாறு வந்து ஏற்படுது. அப்போ தான் கடலை வந்து விழுந்துருது. இப்போ கடலை விழுந்தோடனே என்னடா பண்ணுறது தெரியாமல் அங்கே உள்ள ஒரு போட்டு வந்துருக்கும். அதாவது சின்னதாக ஒரு பலூன் போட் இருக்கும். அந்த பலூன் போட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு இவங்க அந்த ஃப்ளைட்லேருந்து எடுத்து அதுவும் வந்து விரிஞ்சிடும். ஆனால் கொஞ்சம் நேரத்தில் ஃப்ளைட் வந்து கீழே வந்து போயிடும் கடலுக்கு அடியில். இப்போ ஒரு நாளாக வந்து ஆகும். ஆனால் நம்மளை தேடி யாராச்சும் வருவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிருப்பாங்க. அதே போல் மறுநாள் வந்து விடியும். மறுநாள் விடிஞ்ச பிறகு ஒரு விமானம் வந்து அங்கே போகும். ஆக நம்மளை தேடிட்டு ஆளுங்க வந்துட்டாங்கடா அப்படின்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் யாருமே வந்து வந்த மாதிரி இல்லை. அந்த ஃப்ளைட்டு அப்படியே வந்து போயிடும். இப்போ பயங்கர டென்ஷனாக வராங்க, என்னடா பண்ணுறதுன்னு அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒருத்தன் பேர் ஹரால்டு, இவன் தான் இந்த டீமுக்கு கேப்டனு, இவன் தான் வந்து விமானியும் கூட. அதே போல ஒருத்தன் பேர் டோனி, ஒருத்தன் பேர் ஜெனி. இப்போ அப்படியே வந்து யோசிச்சுட்டே வந்து உட்காந்துருப்பாங்க, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாது. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுடைய ஷூ எல்லாம் வந்து ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான். ஏன்னான்னு கேட்குறான். அதான் நான் சொல்கிறத நீங்கள் வந்து கேட்டு தான் ஆகணும், நான் தான் அதிகாரி, இங்கே இருக்கிறவர்களையும் நான் சொல்கிறத கேட்டு தான் ஆகணுன்ற மாதிரி சொல்கிறான். நீங்கள் வந்து வேலையில் இப்போ இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இவங்கெல்லாம் கேட்டுட்டு ஓகே அப்படின்னா அவங்களுடைய ஷூ எல்லாம் கழட்டி தூக்கி போட்டுறாங்க கடலில். இப்போ அவன் ஷூவை மட்டும் எடுத்து வச்சு வந்து வச்சுக்கிறான். இப்போ அப்படியே வந்து இருக்குது. அன்னைக்கு நைட் வந்து ஓடுது. இப்போ தண்ணின்னு எதுவுமே இல்லை. இப்போ இந்த ஹெரால்டு இருக்கான்ல அவங்களுடைய கேப்டன், அவன் என்ன பண்ணுறான்னா அன்னைக்கு நைட்டு வந்து தண்ணி தாக எடுக்குது. இப்போ அவன் ஷூவை வந்து கழட்டி அதில் யூரின்ட்டு அவன் வந்து குடிக்கிறான். அவனுங்கெல்லாம் பார்க்குறாங்க. இருந்தாலும் விடிஞ்ச பிறகு அப்படியே வந்து எழுந்திருக்கிறாங்க. இப்போ வந்து மூணு நாள் ஆயிரும். இப்போ பசிக்கும் பயங்கரமாக வந்து, ஏன்னா மூணு நாள் அவங்க சாப்பிடவே இல்லை, அதனால பயங்கர பசி எடுக்கும். அவனுங்கள்ட்ட ஒரு கன் இருக்கும். அந்த புல்லட்லாம் வந்து அடுக்கும்ல அந்த ஸ்ப்ரிங், அதை எடுத்து மீன் கொக்கி மாதிரி வளைச்சி அதை மீன் பிடிக்கலாம் ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அதில் மீன் மாட்டாது, கம்பியை பிச்சுட்டு ஓடிடும். இப்போ அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு அதில் ஒருத்தன் அந்த ஜெனின்றவன் கீழே வந்து குதிச்சிருவான். அதை கடலில் வந்து குதிப்பான். இப்போ கடலை குதிச்சுட்டு அப்படியே நீச்சல் அடிச்சு போவான். அஞ்சு நாள் ஆயிரும். என்ன பண்ணுறதுன்னு உண்மையே புரியாது. அப்படியே வந்து இந்த தண்ணி கூட குடிக்கிறதுக்கு வந்து ஒன்றும் இருக்காது. அதில் ஒருத்தன் கடல் தண்ணியை வந்து எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறான், ஜோனின்றவன். அந்த கடல் தண்ணி வந்து அதை எடுக்காத குடிக்காத அப்படின்னு நம்ம கேப்டன் வந்து தட்டி வருவான். இப்போ அடுத்தது வந்து அப்படியே வந்து போயிட்டு இருக்கு. என்ன தாண்டா பண்ணுறது அப்படின்னு அப்படியே வந்து பார்த்துருக்காங்க. இப்போ தான் அந்த கேப்டன் இருக்கான ஹெரால்டு, அவன் கையில் ஒரு பென்சில் இருக்கும். அந்த பென்சில் எடுத்து நான் மேப்பை வந்து கரெக்டாக போடுறேன், இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம், இப்போ எவ்வளோ நாளில் நம்ம போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு அவன் கரெக்டாக அந்த பென்சில் வச்சு மேப் போட்டு சொல்கிறான். இப்போ பக்கத்தில் இந்த இடத்துக்கு போனால் ஒரு தீவு வந்து இருக்கு, அந்த தீவுக்கு போயிட்டோம்னா நம்ம கரெக்டாக தப்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அந்த கேப்டன் சொல்கிறான். அதுக்கு நம்ம சாதாரணமாக இப்படியே போயிட்டு இருந்தா ஐம்பது நாள் ஆகும், ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி வேகமாக போகிறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். அடுத்ததான் வந்து இந்த போட்டை வேகமாக போக வைக்கிறதுக்கு ஒரு செம ஒரு வழி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையில வந்து ஒரு லெதர் இருக்கும். அந்த லெதர் வந்து கரெக்டாக கட்டி தண்ணியில் தூக்கி போடுவாங்க. சரி, அப்படியே வந்து வந்துட்டு இருக்கும். இப்போ சாப்பிட்றதுக்கு எதுவுமே இருக்காது. அஞ்சு நாள் ஆச்சு எதுவுமே சாப்பிட்ருக்க மாட்டாங்க.
இப்போ மீனும் வந்து மாட்டல, அப்படியே வந்து போயிட்டு இருக்கோம். இப்போ பயங்கரமான மழை வரும். அந்த மழை அடித்த பிறகு தான் அவங்க எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக வந்து அந்த மழை தண்ணியை வந்து குடிப்பாங்க. இப்போ மறுநாள் வந்து விடியும், திரும்பவும் கொக்கி போட்டு மீன் பிடிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் மீன் வந்து மாட்டவே மாட்டாது. இப்போ பயங்கர கோவத்தில் ஜெனி என்ன பண்ணுறேன்னா கையில் கத்தி இருக்கும். அந்த கத்தி எடுத்து அப்படியே வந்து கடலில் வந்து குத்துவான். அதாவது டென்ஷன் ஆகிட்டு குத்திட்டே இருந்திருப்பான். அப்போ தான் திடீர்னு ஏதோ ஒரு பொருள் அவன் கையை வந்து தவற மாதிரி இருக்கும். திடீர்னு அவனும் வந்து கையை வந்து எடுப்பான். அப்போ தான் அந்த பெரிய ஒரு சுறா அந்த மாட்டிக்கும். அந்த சுறாவை எடுத்து அப்பாடா உணவு வந்துச்சுரா அப்படின்னு மூணு பேர் ரொம்பவே சந்தோஷப்பட்டு கஷ்டப்பட்டு பிடிச்சி அந்த சுறா வந்து கட் பண்ணி ஒரு வழியாக சாப்பிடுவாங்க. இப்போ அவங்களுக்கு போதுமான அளவு பசி வந்து அடங்கிச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வந்துருக்கும். அதெல்லாம் வந்து கட் பண்ணி அவங்க பேக்கில் வந்து வச்சுப்பாங்க. இந்த ஆறு ஏழு நாள் சாப்பிடாம இருந்திருப்பாங்க. அதனால பயங்கர பசியாக இருந்திருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த இடத்துல வந்து பெரிய பெரிய சுறாவாக பயங்கரமாக காட்டுவாங்க. பார்க்கும்போதே பயங்கர ஒரு பயமாக இருக்கும். போயிட்டு இருக்கும். எப்போதான் நம்ம விடிய காலம் பிறக்கும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அந்த உணவு முடிஞ்சிடும். இப்போ பத்து நாள் முடிஞ்சிடும். இப்போ என்ன பண்ணுறது தெரியாம திரும்பவும் அதே மாதிரி கையை விட்டு பார்ப்போன்ட்டு கையை வந்து விடுவான். ஒரு சுறா வந்து கையை வந்து கடிச்சிடும். அவனுக்கு பயங்கர வந்து வலி எடுத்துரும். பதினஞ்சு நாள் ஆகும். திரும்பவும் சாப்பிடாமையே அப்படியே வந்து ஓடிட்டு இருப்பாங்க. ஒரு பறவை வந்து அந்த இவங்க வந்து வச்சிருக்காங்கல்ல அந்த போட்டு, அந்த போட்டில் வந்து அந்த பறவை வந்து உட்காரும். துப்பாக்கியை சுடுவாங்க. இப்போ அந்த பறவையும் கடல்ல வந்து விழுந்துரும். அதை வந்து எடுக்கிறதுக்காக ஒருத்தன் அந்த கடல்ல வந்து குதிச்சு அப்படி போய் அந்த பறவையை வந்து எடுத்துட்டு வருவான் இந்த கேட் பண்ண. ஆனாலும் அதுக்குள்ள பெரிய ஒரு சுறா ஒன்று கடிக்க வரும். அப்படியே கஷ்டப்பட்டு வந்துருவாங்க. அந்த பறவையை அன்னைக்கு ஆளு கொஞ்சம் கொஞ்சம் வந்து பங்கு போட்டு சாப்பிடுவாங்க. இப்போ இருபது நாள் ஆயிரும். ஆனால் எதுவுமே வந்து எந்த ஒரு அறிகுறியும் தெரியாது. யாருமே வந்து வர மாதிரி தெரியல. எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமாக வந்து சண்டை போட்டுப்பாங்க. இப்போ டயர்ட் ஆயிடுவாங்க. இப்போ தான் ஒரு கட்டத்தில் எல்லாரும் ஏந்திரிக்க அப்படின்னு ஒரு நாள் வந்து சொல்கிறான். நாங்கள் இந்த நிலைமை ஆகிறதுக்கு நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரி பயங்கர டென்ஷன் ஆகி என்ன தான் நடந்தது அப்படின்ற மாதிரி கேட் பண்ணிட்டு ஜெனி வந்து கேட்குறான். இப்போ கேட் பண்ண அப்போ தான் வந்து சொல்கிறான், நான் வந்து போயிட்டு இருந்த போது ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துருச்சு. அதாவது அது வந்து ஏன் மிஸ்டேக் தான்ற மாதிரி அவன் வந்து உண்மையை சொல்கிறான். அது என்னன்னா அவன் அப்படியே தூங்கியிருப்பான். தூங்கி எழுந்துச்சு முழிச்சு பார்ப்பான். கீழே பார்த்தா டக்குன்னு கடலில் வந்துருக்கும். அதுக்குள்ளே சுதாரிச்சு ஃப்ளைட் வந்து ஓட்டிருப்பான். இப்போ முப்பது நாள் ஆயிரம் எல்லாருமே தளர்ந்துருவாங்க. பயங்கரமாக வந்து உடம்பு வெந்து பயங்கரமாக வந்திருக்கும். ஏன்னா அடிக்கிற வெயில் பயங்கரமான வெயிலாக வந்து அடிக்கும். இப்போ கேப்டன் ஹரால்டு என்ன சொல்லுவான்னா, இப்படியே படுத்தா வேலைக்கு ஆகாது, நான் சொல்கிறத வந்து நல்லா கேளுங்க, நம்ம எப்படியா இருந்தாலும் வந்து சீக்கிரம் போயிடுவோம், நம்ம வந்து போட்டை வந்து கொஞ்சம் நவுத்துறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவான். அப்போ என்ன பண்ணுறதுன்னு எல்லாம் யோசிக்கிறாங்க. அவனோட ஷூவை வந்து எடுப்பான். அவன் ஷூவை எடுத்து ரெண்டாக பிரிப்பான். ரெண்டாக பிரித்து ரெண்டு ஷூவை வந்து கையில் வந்து கொடுப்பான். இது வந்து துடுப்பாக வந்து பயன்படுத்துங்கன்னு ரெண்டு ஷூவாலையும் அப்படியே நவுத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருந்திருப்பாங்க. பார்க்கும்போது செம்மையாக இருந்திருக்கும். எல்லாமே வந்து நவர முடியாத அளவுக்கு உடம்புல தளர்ந்துரும். முப்பது நாள் கழிச்சு திடீர்னு ஒரு நாள் பயங்கர ஒரு புயலாக வந்து அடிக்கும். அந்த புயலில் பயங்கரமாக வந்து நடுங்கும், ஆடும். அதில் கஷ்டப்பட்டு எப்படியோ தப்பிச்சு அப்படியே வந்து எல்லாம் படுத்திருப்பாங்க. ஒன்றுமே முடியாது, முடியாமல் பயங்கரமாக வந்து படுத்திருப்பாங்க. அவங்களால ஏந்திரிக்க கூட முடியாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அசை கூட முடியாது. இப்போ தான் ஜெனி என்ன பண்ணுறான்னா டோனியை வந்து ஏப்பிடுவான். ஆனால் டோனியால் ஏந்திரிக்கவே முடியாது. அந்த புயலில் அந்த இருந்த அந்த செருப்பும் காணாம போயிடும். இப்போ வேறு வழியில் கையால் தான் நவுத்தி ஆகணும். ஆனால் ஏந்திரிக்க கூட முடியாது. இப்போ என்ன பண்ணுறாங்க, கையால் அந்த போட்டை அப்படியே நவுத்திட்டே போகிறாங்க. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறது தெரியாமல் பயங்கர டயர்டாயிருவாங்க.
திடீர்னு ஒரு நாள் ஜெனி வந்து அப்படியே பார்ப்பான், பக்கத்தில் க்ரீனாக ஏதோ தெரியும். அப்போ தான் அங்கே பாருங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஒரு தீவு வந்து அங்கே வந்துருக்கும். பயங்கர ஒரு ஹாப்பியாக வராங்க, செம்ம ஒரு சந்தோஷமாக வராங்க, துள்ளி குதிக்கிறாங்க போட்லேயே. இப்போ அப்படியே வந்து இப்போ கரைக்கு வந்து சேருறாங்க. அது ஒரு தீவு. இப்போ எப்படி தீவில் வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னு பயங்கர சந்தோஷப்படுவாங்க. அந்த தீவு ஜப்பானை வந்து யூஎஸ்ஏ வந்து பிடிச்சிருக்கும், நல்லபடியாக வந்து போயிருப்பாங்க. இது ஒரு உண்மையாக நடந்த ஒரு சம்பவம். அதுவும் இத்தனை நாள் இவங்க கடல்லே வந்து இருந்து சாப்பிடாம ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. செம்ம ஒரு த்ரில்லிங்கான ஒரு மூவி. வாய்ப்பு இருந்தால் ஒரு வாட்டி பாருங்கள், செம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இருக்கும்.